சென்னையில் ஆம்னி பேருந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து சேராததால் நாகர்கோவிலுக்கு செல்லும் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு செல்லும் தனியார் ஆம்னி பேருந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து சேராததால் அந்த பேருந்தில் முன்பதிவு செய்து பயணிகள் ஏராளமானோர் சென்னை கோயம்பேட்டில் குழந்தைகள் உட்பட பெண்கள் பேருந்திற்காக நீண்ட நேரம் காத்திருந்தனர். இந்நிலையில் பேருந்து வராததால் சிரமம் அடைந்தனர். இந்நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மாற்று பேருந்து ஏற்பாடு செய்து பயணிகளை அனுப்பி வைத்தார். பேருந்து குறிப்பிட்ட நேரத்தில் வராததை அடுத்து அந்த பேருந்து மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது.
சைட்டில் டிக்கெட் புக் பண்ணோம் திருநெல்வேலி போகிறதுக்கு. ஈவினிங் 9 o'clock வந்து எங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க டேனியல் தாமஸ் ஸ்கூல் முன்னாடி. நானும் என்னுடன் ஒரு 40 பேரும் இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் 9 மணிலேருந்து இவங்களை கூப்பிட்டு ஃபோன் பண்ணுறோம், ரெஸ்பான்ஸே இல்லை. இவங்க பெத்தம் ட்ராவல்ஸ்னு ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க ரெட் பஸ்லேருந்து. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோன் எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒரு 40 பேர் ரோட்டில் அப்படியே நிற்கிறோம். இவங்ககிட்ட எந்த ஒரு இதுவும் விளக்கமும் எங்களுக்கு கிடைக்கல.